பர்கூரில் பெண்ணை அடித்து கொடுமைப்படுத்திய கணவருக்கு பெண்ணை விற்று மூன்று லட்சம் பெற்று தந்த பர்கூர் கட்டப்பஞ்சாயத்து அமைப்பினர். வணக்கம். அந்தியூர் தாலுகாக்குட்பட்ட பர்கூர் ஆதியூர் பகுதியில் வசிப்பவர் லிங்காயத் சமூகத்தை சார்ந்த ராஜேஸ்வரி. இவருக்கு அதே சமூகத்தை சார்ந்த குமார் என்பவருக்கு பெற்றோர்களால் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் செய்து கொடுத்தனர். வேலையின் காரணமாக குமார் ராஜேஸ்வரியை அழைத்து சென்று திருப்பூரில் ஒரு தனியார் நிறுவனத்தில் வேலை புரிந்து வந்துள்ளார். திருப்பூர் சென்றதிலிருந்து குமார் ராஜேஸ்வரி மீது சந்தேகப்பட்டு அடித்து துன்புறுத்தி வந்துள்ளார். மேலும் ராஜேஸ்வரி அவரது உறவினரான முருகேசன் என்பவரை திருப்பூரில் எதேச்சையாக பார்த்துள்ளார். அவரை பார்த்து நலம் விசாரித்து பேசிக் கொண்டிருந்துள்ளார். அப்படி பேசிக் கொண்டிருக்கும் பொழுது ராஜேஸ்வரியின் கணவர் குமார் அந்த இடத்திற்கு வந்துள்ளார். அவர் முருகேசனுடன் பேசிக் கொண்டிருந்ததை தவறாக பேசி ராஜேஸ்வரியை சந்தேகப்பட்டு அவரை அடித்து துன்புறுத்தியுள்ளார். மேலும் இனி நீ என்னுடன் வாழ முடியாது, உன்னுடைய பெற்றோரிடத்தில் உன்னை ஒப்படைத்து விடுகிறேன், வா என்னுடன் என்று அழைத்து சென்றுள்ளார். ஆனால் அவரது பெற்றோரிடம் அழைத்து செல்லாமல் பாதி வழியில் எலச்சிபாளையம் என்ற பகுதியில் வைத்து ராஜேஸ்வரியின் கை கால்களை கட்டிய நிலையில் அவரை அடித்து துன்புறுத்தி சாக்கடை தண்ணீரை மேலே ஊற்றி நிற்க வைத்து அந்த இடத்திலேயே கட்ட பஞ்சாயத்து செய்து ராஜேஸ்வரியிடம் பேசிக் கொண்டிருந்த முருகேசன் என்பவருக்கு மூன்று லட்சத்திற்கு விற்றுவிட்டதாகவும் இவர் இனிமேல் என்னுடன் வாழ முடியாது என்று கூறி ராஜேஸ்வரியை அந்த இடத்திலேயே விற்றுவிட்டு சென்றுள்ளனர். இதை பார்த்த அப்பகுதி மக்கள் ராஜேஸ்வரியை மீட்டு அரசு மருத்துவமனைக்கு சேர்த்துள்ளனர். மேலும் காவல்துறையிடமும் புகார் அளித்துள்ளனர். புகாரின் பேரில் ராஜேஸ்வரியை விசாரித்த பர்கூர் காவல்துறையினர் சம்பந்தப்பட்டவர்கள் மீது வழக்கு பதிவு செய்துள்ளோம், நடவடிக்கை எடுக்கப்படும் என்று கூறியுள்ளார். ஆனால் வழக்கு பதிவு செய்து நான்கு வருடத்திற்கு மேலாகியும் இதுவரை குற்றவாளிகள் மீது விசாரணையும் எந்தவிதமான நடவடிக்கையும் பர்கூர் காவல்துறையினர் எடுக்கவில்லை. மேலும் ராஜேஸ்வரியின் கணவர் தொடர்ந்து ராஜேஸ்வரியின் பெற்றோர் தகவல் அறிந்து வந்து மகளை மீட்டு உடனடியாக காவல்துறையினரிடம் மகளின் நகை, பணம் மற்றும் அவரது அனைத்து உடைமைகளை குமார் எடுத்துச் சென்றுள்ளார், அதையும் மீட்டு தருமாறு புகார் அளித்துள்ளார். ஆனால் இதுவரை காவல்துறையினர் அதையும் மீட்டு தரவில்லை. மேலும் ராஜேஸ்வரி தனது தரப்பில் குமாரை விவாகரத்தும் செய்துள்ளார். ஆனால் குமார் தரப்பில் இன்னும் விவாகரத்து செய்ய நீதிமன்றத்திற்கு வரவில்லை. மேலும் காவல்துறையினரும் அவர்கள் மீது எந்தவிதமான விசாரணையும் நடத்தவில்லை. இந்நிலையில் ராஜேஸ்வரியின் குடும்பத்தார் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் ஈரோடு வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரனிடம் ஆதரவு கேட்டு வந்துள்ளனர். வடக்கு மாவட்ட செயலாளர் அந்தியூர் ஈஸ்வரன் மற்றும் ரகுபதி, செந்தில், அன்பு உள்ளிட்ட நிர்வாகிகள் உடனடியாக ராஜேஸ்வரியின் குடும்பத்தாரை மீட்டு அவர்களுக்கு ஆதரவு கொடுத்து அவர்களுக்கு நடந்த அநீதிக்கு தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று காவல்துறையை காவல்துறையிடம் கேட்டுள்ளனர். மேலும் சட்டத்திற்கு விரோதமாக கட்ட பஞ்சாயத்து நடத்தி ஒரு பெண்ணின் வாழ்க்கை அழித்தவர்கள் மீதும் கட்ட பஞ்சாயத்துக்கு துணை போகும் காவல்துறை அரசு அதிகாரிகள் மீதும் தக்க நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று ஈரோடு மாவட்ட ஆட்சியர் மற்றும் தமிழக முதலமைச்சருக்கும் கோரிக்கை வைத்தனர். தொடர்ந்து இது சம்பந்தமாக பாதிக்கப்பட்ட ராஜேஸ்வரி கூறுகையில், இரு ஆண்களாலும் என்னுடைய வாழ்க்கை அழிந்துவிட்டது. இது போன்று வேறு பெண்களுக்கு நடக்காமல் இருக்க சம்பந்தப்பட்ட அதிகாரிகளும் தமிழக அரசும் தக்க நடவடிக்கை எடுத்து அவர்களுக்கு தண்டனை வழங்க வேண்டும். அப்பொழுதுதான் என்னை போல் மற்ற பெண்கள் பாதிக்கப்படாமல் இருப்பார்கள் என்று கூறினார்.
என் பேர் ராஜேஸ்வரி. தேவரமலையில் இருக்கிற இருக்கிற தெருவில் ஆதியூர் எங்கள் ஊர். அப்புறம் என் கல்யாணமாகி ஆறு மாதம் இருந்துச்சு. நாங்கள் திருப்பூரில் வாடகை வீடு எடுத்துகிட்டு வேலைக்கு போயிட்டு இருந்தோம். கொஞ்ச நாள் இருந்து எங் எங்கள் வீட்டுக்காரர் சந்தேகப்பட்டு அடித்து கொடுமைப்படுத்திட்டே இருப்பார். ஒரு நாள் மளிகை கடைக்கு போனேன். மளிகை கடைக்கு போகும்போது எங்கள் ஊருக்கார பையன் முருகேஷ் அந்த வழியாக வந்துட்டு இருந்தார். எங்கம்மா ராஜேஸ்வரி இங்கேன்னு கேட்டார். அதுக்கு இல்லைங்க, நாங்கள் இங்கே தான் வாடகை வீடு எடுத்துகிட்டு வேலைக்கு போயிட்டு இருக்கோம்னு சொன்னேன். அதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் அன்னைக்குன்னு பார்த்து சண்டை போட்டுட்டு வேலைக்கு போயிருந்தார். அவங்க கூட என்ன வந்து பார்த்துட்டு பேசிகிட்டு இருக்கும்போது வந்து பார்த்துட்டு அவங்க கூட என்ன பேச்சு, நீ எனக்கு வேண்டாம், என் தாலி கொடுத்துட்டு போ போட்டு அடித்து முடி பிடிச்சி இழுத்து அங்கேயே தாலியெல்லாம் கழட்டிக்கிட்டாரு. தாலியெல்லாம் கழட்டிக்கிட்டு உன்னை எடுத்துகிட்டு போய் அம்மா வீட்டுக்கு விட்டுடுறேன்ட்டு திருப்பூர்லேருந்து கோபிக்கு காரில் கூட்டிகிட்டு போனாங்க. நைட் ஒரு மணிக்கு கோபி கூட்டிகிட்டு போனாங்க. கோபிலேருந்து பத்து பேர் ஜீப் எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. அப்புறம் எங்கள் அப்பா அம்மாவும் திரு கோபியில் வேலைக்காக வந்திருந்தாங்க. எங்கள் அப்பா அம்மா கிட்ட ஜீப்பில் இடம் பத்தல இப்படி சொல்லி தள்ளி விட்டுட்டு என்னையும் அந்த பையனையும் கடத்திட்டு போயிட்டாங்க. கடத்திட்டு போய் எல்சிப்பாளையம் அங்கன்வாடி பள்ளிக்கூடத்து முன்னாடி தள்ளி விட்டு அந்த மாதவன் வந்து ஜீப்லேருந்து காலால் எட்டி உதச்சாரு. அப்புறம் ஐயா அம்மான்னு போய் நான் கீழே விழுந்தேன். அப்புறம் இந்த துப்பட்டாவை பிடிச்சி இழுத்து அதே துப்பட்டாவில் என் கையை காலையும் கட்டி போட்டு உங்களை துணி இல்லாமல் கழுதை மேலே உட்கார வச்சு ஓட ஓட விடணும், எடுத்துகிட்டு வாங்கடா காரப்பொடி கலக்கி ஊற்றலாம், அப்புறம் சூடான எண்ணெய் ஊற்றலாம், அப்புறம் உங்களுக்கு கரண்ட் சாக்கு கொடுக்கணும், இப்படி மானபங்கமாக அசிங்க அசிங்கமாக அவங்க திட்டினாங்க. அப்புறம் அந்த லேடிஸ் ஜெயா சின்னம்மாள் சாக்கடை தண்ணி எடுத்துகிட்டு வந்து மேலே கொட்டி மூஞ்சி ஃபுல்லாக காரி துப்பி ஏண்டி தேவடி உங்கள் அப்பா அம்மா எப்படி பெத்தாங்கன்னு அசிங்க அசிங்கமாக திட்டினாங்க. அப்புறம் சன்னப்பா ஓடி வந்து தலை மேலே ஒரு ஓங்கி ஓடி அடித்து அப்புறம் காலால் எட்டி உதச்சாருங்கம்மா. காலால் கையில் மாறி மாறி அடித்தாங்கம்மா. அடித்து அப்புறம் ஏன்டி உங்கள் அப்பா அம்மா எப்படி பெற்றாங்க, என் எப்படிடி உயிரோட இருக்க, நீ நல்லா நான் சத்து போயிடின்னு திட்டினாங்க. அப்புறம் சிவனா தம்படி, பந்தாயி தம்படி, கிருஷ்ணா, ஈரனா, தேவா அவங்களெல்லாம் முதுகு மேலே ஒரு ஒரு அடி அடிச்சுட்டு தள்ளி விட்டுட்டு பார்த்துட்டு சிரிச்சுட்டு அடிங்கடா அடிங்கடா அப்படின்னு சொல்லி சிரிச்சிட்டு இருந்தாங்க. அப்புறம் எங்கள் அப்பா அம்மா இல்லாமல் காலையில் சாப்பாடு தண்ணி எதுவுமே கொடுக்கல. அப்புறம் பஞ்சாயத்து பேசி கட்ட பஞ்சாயத்து பேசி எங்கள் அப்பா அம்மா இல்லாமல் பஞ்சாயத்து பேசி மூணு லட்சம் மூணு லட்சம் பணத்துக்கு அந்த என்கிட்ட பேசின பையனுக்கு விற்றுட்டாங்கம்மா. விற்றுட்டு தெருவில் வச்சு தெருவிலே அந்த பையன் கூட அனுப்பி விட்டுட்டாங்கம்மா. அப்புறம் மூணு நாள் போய் அவங்க வீட்டில் இருந்தேங்கம்மா. அப்புறம் தான் எங்கள் அப்பா போய் எஸ்பி ஆஃபீஸ் கேஸ் கொடுத்து பன்னெண்டு பேர் அப்புறம் பர்கூர் போலீஸார் வந்து என்னை கண்டுபிடிச்சாங்கம்மா. பன்னெண்டு பேர் அடித்ததால் எனக்கு உடம்பு ரொம்ப வலியாக இருந்துச்சுங்கம்மா. அதனால நான் ஹாஸ்பிட்டலுக்கு அந்தியூர் ஜிஹெச்சுக்காக போய் அட்மிட் ஆகிட்டேங்கம்மா. அங்கே வந்து பர்கூர் போலீஸ் வந்து விசாரித்தாங்க. அப்புறம் நான் நடந்ததெல்லாம் சொன்னேங்கம்மா. அப்புறம் அவங்களும் எழுதிட்டு போயிட்டாங்கம்மா. அப்புறம் அங்கே ரொம்ப எனக்கு சீரியஸ் ஆயிடுச்சுங்கம்மா. அதனால பெருந்துறை ஹாஸ்பிட்டலுக்கு மாற்றி விட்டுட்டாங்கம்மா. அங்கே போய் அங்கே போய் அஞ்சு நாள் அட்மிட் ஆகிருந்தேங்கம்மா. அப்புறம் அங்கேருந்து வந்து அப்புறம் என் என் கல்யாணத்தில் எங்கள் அப்பா அம்மா அஞ்சு பவுன் நகை, அப்புறம் எனக்கு ரெண்டரை பவுன் நெக்லஸ், அப்புறம் அரை பவுன் தோடு, அரை பவுன் சைடு மாட்டால், அரை பவுன் சுத்து மாட்டால், அப்புறம் அரை பவுன் மாப்பிள்ளைக்கு மோதிரம், அப்புறம் என்னோடய டாக்குமெண்ட், பன்னெண்டாவது டிசி, மார்க் ஷீட், அப்புறம் தம்பியோட ஒம்போதாவது டிசி, அப்புறம் தாத்தாவோட இறப்புச் சான்றிதழ், பாட்டியோட இறப்புச் சான்றிதழ், பாட்டனோட இறப்புச் சான்றிதழ், அப்புறம் பணம் இருபத்தஞ்சாயிரம் பணம் எல்லாம் எடுத்துகிட்டு வந்து எங்கள் அப்பா அம்மா வந்து எங்கள் மாமனாரையும் எங்கள் மாமியார் முன்னாடியே வச்சு இதெல்லாம் எடுத்துகிட்டு போய் வச்சிருங்கம்மா, நான் கூலி வேலைக்கு போகிறேன்னுட்டு சொல்லிவிட்டு என்கிட்ட கொடுத்துட்டு போனாங்கம்மா. அப்புறம் எல்லாத்தையும் நான் பீரோவில் போட்டு சாவி போட்டு பெட்ரூமில் வச்சுட்டு திருப்பூருக்கு வேலைக்காக போயிட்டேங்கம்மா. அப்புறம் திருப்பூரில் பிரச்சனைன்னு தெரிஞ்சதும் எங்கள் மாமனாரும் எங்கள் மாமியாரும் எல்லாமே திருடி வச்சுக்கிட்டாங்கம்மா. திருடி வச்சுக்கிட்டு அப்புறம் நான் ஹாஸ்பிட்டல்லேருந்து வந்தப்புறம் மகளிரில் போய் என்னோடய அஞ்சு பவுன் நகை என்னோடய டாக்குமெண்ட் எல்லாம் அங்கே இருக்குதுங்கம்மா, நான் வாங்கி கொடுங்கம்மான்னு கேட்டேங்கம்மா. அவங்களும் எங்கள் வீட்டுக்காரையும் அப்புறம் எங்கள் மாமனாரையும் கூப்பிட்டு விசாரித்தாங்கம்மா. கூப்பிட்டு விசாரிக்கும்போது நாங்கள் எல்லா நகையும் எங்ககிட்ட தான் இருக்குது, நாங்கள் கொடுத்துட்றோன்னு சொல்லிட்டு கையெழுத்து போட்டுட்டு போனாங்கம்மா. கையெழுத்து போட்டு போனதும் அப்புறம் ஊருக்கு ரெண்டு அம்மா வந்திருந்தாங்கம்மா மகளிர்லேருந்து. அப்புறம் அவங்க வந்தபோது வெறும் பீராவை தூக்கி கொடுத்துட்டாங்கம்மா. அந்த பீராவை இருந்துட்டு நான் அங்கேயே உடச்சி பார்க்கலாங்கம்மா, இங்கேயே உடச்சி பார்க்கலாம், என்னோடய நகை இருக்குதா இல்லையா பார்க்கலான்னு சொன்னேங்கம்மா. அவங்க இருந்துட்டு சரி, இங்கே இரநூறு முந்நூறு பேர் இருக்காங்க, இங்கே வந்து உடைக்கக்கூடாது, எடுத்துகிட்டு போய் உங்கள் வீட்டிலே உடச்சி பார்க்கலாம் அப்படி சொன்னாங்கம்மா. வீட்டில் எடுத்துகிட்டு போய் அந்த மேடமை வச்சு உடச்சி பார்க்கும்போது அதில் நான் பட்டு சேரீ, அப்புறம் திருப்பூரில் நான் ஒரு கவரிங்கி செயின் போட்டுட்டு இருந்தேங்கம்மா. அதை எடுத்துகிட்டு வந்து பீரோவுக்குள்ளே போட்டு வச்சுட்டாங்கம்மா. அப்புறம் பட்டு சேரீ அதை மட்டும் தான் பீரோவில் இருந்துச்சுங்கம்மா. மற்றபடி என்னோடய அஞ்சு பவுன் நகையில் ரெண்டரை பவுன் லிக்ரீஸ், அப்புறம் க அரை பவுன் தோடு, அரை பவுன் சுத்து மாட்டல், அரை பவுன் சைடு மாட்டல், அப்புறம் பன்னெண்டாயிரம் ரூபா கொலுசு, அப்புறம் என்னோடய டாக்குமெண்ட் எதுவுமே அதில் இல்லைங்கம்மா. வெறும் பீரோ மட்டும் தூக்கி கொடுத்துட்டாங்கம்மா. அப்புறம் மகளிரில் போய் எதுவுமே கொடுக்கலைங்கம்மா, வெறும் வெறும் பீரோ மட்டும் தான் கொடுத்தாங்க அப்படி சொன்னாங்கம்மா. சொன்னதுக்கு அவங்களும் சரி கையெழுத்து போட்டுட்டு போங்க, எங்கள் நகை எதுவும் வரலன்னு சொல்லிட்டு இந்த இதில் இந்த சீட்டில் கையெழுத்து போட்டுட்டு போங்க அப்படின்னு சொன்னாங்கம்மா. நாங்களும் கையெழுத்து போட்டுட்டு நீங்கள் போய் கோர்ட்டில் பார்த்துக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா. நாங்களும் அப்படியே வந்துட்டாங்கம்மா. அப்புறம் அந்தியூரில் இன்ஸ்பெக்டர் ஐயா கூப்பிட்டு விசாரிச்சாங்கம்மா. அந் இன்ஸ்பெக்டர் ஐயா கூப்பிட்டு விசாரிச்சாங்கம்மா. அப்புறம் இன்ஸ்பெக்டர் ஐயா கூப்பிட்டு விசாரிக்கும் போது எல்லா நகையும் எடுத்துகிட்டு வந்திருக்கீங்களான்னு கேட்டதுக்கு நாங்கள் எடுத்துகிட்டு வந்திருக்க எல்லா நகையும் கீழே வச்சுருக்கோம்னு சொன்னாங்கம்மா. இன்ஸ்பெக்டர் ஐயா வந்துட்டு எடுத்துகிட்டு வந்து டேபிள் மேலே வைங்கன்னு சொன்னதுக்கு அவங்க வந்து எல்லா நகையும் கீழே இருக்குது, நீங்கள் வந்து பன்னெண்டு பேர் கேஸு எல்லாம் வாங்கினா வாபஸ் வாங்கினா தான் நாங்கள் இந்த நகையெல்லாம் தருவோம், இல்லைன்னா நாங்கள் தரமாட்டோம் அப்படி சொன்னாங்கம்மா. என்ன விளையாடுறீங்களா, இவங்களை எல்லாரும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணுங்க அப்படி சொன்னதுக்கு அவங்க எல்லாத்த நகையெல்லாம் எடுத்துகிட்டு ஓடிட்டாங்கம்மா. அப்புறம் பர்கூரில் எஸ்ஐ சார் கூப்பிட்டு விசாரிச்சாங்கம்மா. எல்லா நகையும் இருக்குதுன்னு சொல்லிட்டு எல்லாம் எடு நகையெல்லாம் எடுத்துகிட்டு வந்து பன்னெண்டு பேர் கேஸ் வாபஸ் வாங்கினா தான் நகை தர முடியும், இல்லைன்னா நகை தர முடியாதுன்னு சொல்லி இப்போ ஊரில் வந்து பஞ்சாயத்து பேசி அப்புறம் ஒரு கோயிலை மாரியம்மன் கோயிலில் கூப்பிட்டு விசாரிக்கும் போது எல்லாம் வாங்கி கொடுத்துட்றேன்னு சொல்லிட்டு அங்கே வாங்கி கொடுக்கலைங்கம்மா. பஞ்சாயத்து பேசினவங்க வாங்கி கொடுக்குறேன்னு சொல்லிட்டு அங்கே வாங்கி கொடுக்கலைங்கம்மா. அப்புறம் கோயிலை பந்தேஸ்வரர் கோயிலை எஸ்ஐ சார் வந்தாங்கம்மா. அங்கே சிவானா தம்பியை கூப்பிட்டு விசாரிக்கும் போது இந்த பொண்ணோட அஞ்சு பவுன் நகையெல்லாம் உங்ககிட்ட இருக்குதாம்மா, கொடுத்துருங்கன்னு சொன்னாங்கம்மா. அவங்க இருந்துட்டு இல்லை இல்லைன்னு சொன்னாங்கம்மா. அப்புறம் இல்லைன்னு சொல்லும்போது இந்த பந்தேஸ்வரர் சாமி மேலே சத்தியமாக சொல்லு, இந்த பொண்ணோட நகை உங்கள் வீட்டில் தான் இருக்குது கொடுத்துருங்கன்னு சொல்லும்போது ஆமாம் இந்த சாமி மேலே சத்தியமாக நகை இருக்குதுன்னு சொன்னாங்கம்மா. அப்புறம் சொல் நகை இருக்குதுன்னு சொல்லும்போது அப்புறம் புதன்கிழமை எடுத்துகிட்டு வந்து எல்லாத்தையும் பர்கூர் ஸ்டேஷனில் ஒப்படைச்சிருங்க அப்படின்னு சொன்னதுக்கு சரி அவங்களும் ஒப்படைச்சிடுறேன்னு சொன்னாங்கம்மா. அப்புறம் எங்கள் அப்பாவும் ஸ்டேஷனுக்கெல்லாம் போயிருந்தாங்கம்மா. அங்கே வந்து நகையெல்லாம் பேங்கில் வச்சுருக்க, நகை இங்கே இல்லை அப்படின்னு எங்கள் பையனை அப்படி இப்படி எடுத்துகிட்டு வர சொல்கிறேன் அப்படின்னு சொல்லி ஏமாற்றிட்டு போயிட்டாருங்கம்மா. அப்புறம் எந்த நகையும் கொடுக்கவே இல்லைங்கம்மா. இப்போ நாலு வருஷம் ஆச்சுங்கம்மா. அப்புறம் இந்த மூணு லட்சம் பணம் கட்டின பையனை பையனையும் வந்து இந்த எங்கள் அப்பா அம்மா அவங்க அப்பா அம்மா அக்கா தங்கச்சி பேச்சு கேட்டுக்கிட்டு இந்த பொண்ணு எனக்கு வேண்டாம், மூணு லட்சம் பணம் போனால் போட்டு வந்தால் வரட்டும், அதை பற்றி எனக்கு கவலையே இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா. அப்புறம் இந்த பையன் எங்கள் வீட்டுக்காரரும் எனக்கு இப்போ இந்த மூணு லட்சம் பணம் இந்த நகை தான் எனக்கு முக்கியம் முக்கியம் எனக்கு இந்த என் மனைவி முக்கியம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டாங்கம்மா. இவங்க ரெண்டு பேராலும் என் வாழ்க்கை நிம்மதி சந்தோஷம் எல்லாத்தையும் எல்லாம் போயிடுச்சுங்கம்மா. இப்போ கட்டா பஞ்சாயத்து பேசி மூணு லட்சம் பணத்தையும் அந்த பையன்கிட்ட வாங்கிட்டு என்னை இன்னொருத்தர் அந்த பையனுக்கு என்னை விற்றுட்டாங்கம்மா. அப்புறம் அப்புறம் நான் ஸ்டேஷன்லேயும் நாங்கள் போய் எங்கள் அப்பா அம்மா நானும் போய் கேட்டதுக்கு எங்கேயும் அவங்களும் நகையெல்லாம் வாங்கி கொடுக்கலைங்கம்மா. இந்த பன்னெண்டு பேர் வந்து என்னை கட்டி போட்டு அடித்து சித்திரவதைப்படுத்தினாங்கம்மா. அதுக்கு வந்து ஸ்டேஷனில் வந்து எஃப்ஐஆர் மட்டும் தான் போட்டாங்கம்மா. அவங்கள அரெஸ்ட் பண்ணாங்களே, அரெஸ்டே பண்ணலைங்கம்மா அரெஸ்டே பண்ணலைங்கம்மா. இப்போ அவங்க மேலே நீங்கள் தான்மா நடவடிக்கை எடுத்து எனக்கு சட்டப்படி அவங்க பன்னெண்டு பேர் மேலேயும் நடவடிக்கை எடுத்து என்னோட பொருளெல்லாம் வாங்கி கொடுத்து எனக்கு நீதி வழங்கணுங்கம்மா. இவங்க பன்னெண்டு பேரால் என் வாழ்க்கையை சீராச்சு சீராஞ்சு போயிடுச்சுங்கம்மா. இவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுங்கம்மா. இவங்க பண் இந்த இப்படிப்பட்டவங்க இருக்கிறதால தான் எத்தனையோ பெண்கள் என்ன மாதிரி பாதிக்கப்பட்டு வந்து ஸ்டேஷன்லேயோ கோர்ட்லேயோ நின்றுட்டு இருக்காங்கம்மா. அவங்களெல்லாம் சும்மாவே விடக்கூடாதுங்க சும்மாவே விடக்கூடாதுங்கம்மா. தக்க நடவடிக்கை அவங்களே எடுத்து அரெஸ்ட் பண்ணி அவங்களுக்கு தண்டனை வாங்கி கொடுக்கணுங்கம்மா வாங்கி கொடுக்கணுங்கம்மா.
உங்க பேர் என்ன சொல்லுங்க?
எங்கள் பேர் ராஜேஸ்வரி.
உங்க கணவர் பேர் என்ன?
என் கணவர் பெயர் குமார்.
எத்தனை மாசம் உங்க கணவரோட நீங்க வாழ்க்கை நடத்துனீங்க?
ஆறு மாதம் வந்தேன்.
எங்க?
இங்கே தேவர்மலையில் ஒரு மூணு மாதம் இருந்தேங்கம்மா. அப்புறம் திருப்பூரில் தனி கொடுத்தனா போய் ஒரு ரெண்டு மாதம் இருந்தேங்கம்மா. அப்போ தான் எங்கள் வீட்டுக்காரர் கொஞ்சம் சந்தேக புத்தியால் எங்கள் மளிகை கடைக்கு போனதுக்கு எங்கள் ஊருக்கார பையன்கிட்ட பேசினதுக்கு சந்தேகப்பட்டு போட்டு அடித்து என்னை சித்திரவதை பண்ணி
உங்க கணவர் என்ன வேலை செய்யறார்?
இங்கே திருப்பூரில் நெட்டிங் ஒர்க் பண்ணிட்டு இருந்தாங்கம்மா.
அவருக்கு என்ன வயசாகுதுங்க?
அவனுக்கு இருபத்தி ஆறு, ஆ டென்த் படிச்சிருக்காருங்க.
படிச்சிருக்காரா? உங்க கணவர் வந்து இப்பதான் முதல் முறையா உங்களை அடிக்கிறாரா, இல்ல இதுக்கு முன்னால் நிறைய தடவை அடிச்சிருக்காரா?
அவங்க நிறைய டைம் சந்தேகப்படுவாங்கம்மா, திட்டுவாங்கம்மா. அப்புறம் இங்கே திருப்பூரில் பிரச்சனால தான் என்னை போட்டு அடிச்சாங்க.
அடிச்சது. உங்க கணவர் வந்து இன்னொருத்தரோட உங்களை சேர்த்து வச்சு பேசினாரு இல்லையா?
ஆமாங்கம்மா.
அவரு வந்து உங்க சொந்த ஊரா, உங்க ஊர்க்காரரா?
எங்கள் எங்கள் ஊருக்காரங்க அவரை தெரியுங்கம்மா.
உங்களுக்கு தெரியுமா அவரைய?
எங்கள் ஊருக்கார ஒரே கோயிலுக்கு ஒரே இதில் போனதால சரி எங்கள் ஊருக்கார பையன்னுட்டு தான் நான் பேசினேங்கம்மா.
உங்களுக்கு தெரியும்.
ம் ஆ தெரியும்.
உங்க கணவருக்கு தெரியுமா? தெரியும். அந்த பையன் யாருங்கிறது உங்க கணவருக்கு தெரியும்.
ஆ கணவருக்கு தெரியும்.
கணவருடைய அப்பா அம்மா எல்லாம் இருக்காங்களா?
ஆ இருக்காங்க.
இருக்காங்க. இதெல்லாம் அவங்களும் சேர்ந்துதான் செய்யறாங்களா, இல்ல அவங்களுக்கு தெரியாதா? இதெல்லாம் தெரியும்.
அவங்களுக்கு தெரியுங்கம்மா. ஆ அவங்களும் சேர்ந்து தான் எங்கள் வீட்டுக்காரர் கூட சேர்ந்து.
அவங்களும் சேர்ந்துதான் இதெல்லாம் செய்யறாங்க, சேர்ந்துதான் இதெல்லாம் செய்யறாங்க. இப்ப உங்களுக்கு வந்து சந்தேகப்பட்டு வரதட்சணை கொடுமை பண்ணியிருக்காங்க, கொடுமை பண்ணியிருக்காங்க.
ஆமாங்கம்மா, வரதட்சணை கொடுமை தான்.
நீங்க இது சம்பந்தமா எந்த எந்தெந்த காவல் நிலையத்துல புகார் கொடுத்தீங்க?
மகளிரில் கொடுத்தேங்கம்மா. அப்புறம் அந்தியூர் அந்தியூரில் கொடுத்தேங்கம்மா. அப்புறம் பர்கூரில், அப்புறம் கலெக்டர் ஆஃபீஸில் எல்லாம் கொடுத்தேங்கம்மா. அங்கே யாரும் அப்புறம் எஸ்பி ஆஃபீஸ்லங்கம்மா.
காவல் நிலையம் அந்த கொடுத்தீங்க இல்லையா, அந்த அதிகாரிகள் பேர் ஏதாவது யாராவது பேர் உங்களுக்கு தெரியுமா?
ஆமாங்க. அதிகாரிக பேர் தெரியுங்கம்மா. சந்திரா எஸ்ஐ, அப்புறம் சிஐடிஎஸ்ஆர் எஸ் சிஐடி சார், அப்புறம் முருகேஷ் எஸ்ஐ, தியாகராஜ், அப்புறம் வந்து சக்திவேல் எஸ்ஐ.
இவங்க எல்லாத்துக்கிட்டையுமே நீங்க கொடுத்துருக்குறீங்க.
ஆமாங்கம்மா.
உங்க கேஸ் வந்து எத்தனை வருஷம் கழிச்சு உங்களுக்கு எஃப்ஐஆர் போட்டாங்க?
ஒரு வாரம் கழிச்சுங்கம்மா.
நீங்க புகார் கொடுத்து ஒரு வாரம் கழிச்சு எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க.
புகார் கொடுத்து ஒரு வாரம் கழிச்சு தான் எஃப்ஐஆர் போட்டு.
எஃப்ஐஆர் போட்டிருக்காங்க. எஃப்ஐஆர் போட்டு இப்ப எவ்வளவு நாள் ஆகுது?
இப்போ நாலு வருஷம் ஆகுது.
நாலு வருஷம் ஆகுது. ஆனா இன்னும் அந்த குற்றவாளிகளை அரெஸ்ட் பண்ணல, அரெஸ்ட் பண்ணல, எந்த நடவடிக்கையும் எடுக்கல அவங்க.
குற்றவாளிகளை இன்னும் அரெஸ்ட் பண்ணலைங்கம்மா. இந்த கேஸ் வந்து இப்போ கோர்ட்ல நடந்துட்டு இருக்குதுங்கம்மா.
நடந்தது இல்ல. காவல்துறை சார்பா என்ன நடவடிக்கை எடுத்தாங்க?
கா- காவல்துறை சார்பாக ஒரு நடவடிக்கை எடுக்கலைங்கம்மா.
உங்க பொருட்களை எல்லாம் மீட்டு கொடுத்துருக்குறாங்களா?
இல்லைங்கம்மா, பொருட்கள் எல்லாம் மீட்டு கொடுக்கலைங்க.
மீட்டு கொடுக்கல.
இதை வந்து காவல்துறை வந்து அவங்களுக்கு தான் சப்போர்ட்டா இருக்காங்கம்மா, எங்களுக்கு சப்போர்ட்டா இல்லை.
இல்ல, அது உங்களுக்கு தெரியுது.
ஆ தெரியுங்கம்மா.
இதுக்கு அடுத்ததா உங்க வழக்கு வந்து நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்குது.
ஆ நீதிமன்றத்தில் நடந்துட்டு இருக்குதுங்கம்மா.
அந்த குமாருங்கிறவர்கிட்ட இருந்து நீங்க விவாகரத்து வாங்கியாச்சா?
அவங்க விவகாரத்து வந்து என் சார்பாக தான் விவகாரத்தாயிருக்குதுங்கம்மா. அவங்க தரப்புல இன்னும் அவங்க கையெழுத்து போட்டு எனக்கு விவகாரத்து கொடுக்கலைங்க.
கொடுக்கல. பேசின அவர் முருகேசன், அவர் பேர், உங்க கூட பேசுற நபருடைய பேர் வந்து முருகேசன்.
ஆமாங்க, முருகேஷ்.
அவர் உங்களை திருமணம் பண்ணிக்க மாட்டேன் அப்படின்னு சொல்றாரு.
அவங்க வந்து அவங்க அப்பா அம்மா பேச்சு கேட்டுக்கிட்டு எங்க அக்கா தங்கச்சி வேண்டாம்னு சொல்றாங்க, உன்னை நான் கல்யாணம் பண்ணிக்க முடியாதுன்னு சொல்றாங்க.
என்ன உங்க மனநிலை என்ன இப்போ?
என் மனநிலை வந்து இப்போ எங்க அப்பா அம்மா கூட தான் இருக்கேங்கம்மா. இப்போ வந்து ரெண்டு பேரும் என் வாழ்க்கையே இப்போ நாசனம் பண்ணிட்டாங்கம்மா. இப்போ
அவங்க மேல நடவடிக்கை எடுக்கணும், எடுக்கணும்,
அவங்க மேல நடவடிக்கை எடுத்து நடவடிக்கை எடுத்து அவங்க சட்டப்படி தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
தண்டனை வாங்கி கொடுக்கணும்.
சட்டப்படி நடவடிக்கை எடுத்து என்னோட பொருட்கள் எல்லாம் நகையெல்லாம் வாங்கி கொடுக்கணும். இவ்வளோ கஷ்டத்தையும் படுத்திட்டு என்னை போட்டு அடிச்சு கொடுமைப்படுத்தி கஷ்டப்படுத்திட்டு இப்போ வந்து எங்க வீட்டுக்காரர் வந்து அவங்க தரப்புல இன்னும் விவகாரத்தை பண்ணல கையெழுத்து போட்டு. இந்த நிலைமையிலையும் அந்த வேற ஒரு பொண்ணை வந்து நிச்சயதார்த்தம் பண்ணி இப்போ கல்யாணம் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காங்கம்மா. நடந்த மாதிரி எந்த பெண்ணுக்கும் இப்படி ஒரு கொடுமை நடக்கக்கூடாதுன்னு காவல்துறையும் நீதிமன்றமும் நடவடிக்கை எடுக்குமாறு கேட்டுக்கொள்கிறேன்.
அப்புறம் வந்துங்க என் பொண்ணு அங்கே திருப்பூர்லேயே சித்திரவதை பண்ணி கோபிக்கு ஒரு மணிக்கு கூட்டு போன கூட்டிகிட்டு வந்தாங்க. கோபிலே இருந்து பரப்புப்படை போலீஸ் இருந்துட்டு எலெக்ஷன் டைம்லேயே இந்த பொண்ணை நைட்டு ஒரு மணிக்கு எங்கே கூட்டிகிட்டு போகிறேன்னு கேட்டாங்க. இல்லை, அவங்க அப்பா அம்மா இங்கே இருக்குன்னு சொன்னாங்க, அவங்க பன்னெண்டு பேர். அப்புறம் அவங்க அப்பா அம்மா கூட்டிகிட்டு போய் உங்கள் ஊரில் உங்கள் ஜாதிப்படி என்ன செய்யணுமோ செஞ்சுக்கன்னு சொன்னாங்க. அப்புறம் சரி அப்படியே நான் கூட்டிகிட்டு போய் செஞ்சுக்கிறேன்னு சொல்லிட்டு என்னை எங்கள் வீட்டுக்காரி என்னமே கோபிலே தள்ளி விட்டுட்டு என் பொண்ணை நைட்டு ஒரு மணிக்கு கடத்திட்டு தேவர்மலை போயிட்டாங்க. தேவர்மலை போய் எச்சிப்பாளையத்தில் ரெண்டு ஊர் பஞ்சாயத்து கூடி என் பொண்ணை வந்து அங்கே எல்லாம் சித்திரவதை செஞ்சு மூணு லட்ச ரூபாய்க்கு பொண்ணாக அந்த முருகேசன் வீட்டுக்கு விற்றுட்டாங்க. உனக்கு முருகேசன் வீட்டுக்கு விற்ற உடனே நான் வந்து அந்த பொண்ணு எங்கே, எங்கள் பொண்ணு எங்கேன்னு என்கிட்ட ஒப்படைக்கலையா, உன் பொண்ணு எங்கேன்னு கேட்டேன் பசராஜா. அங்கே எலச்சிப்பாளையக்காரரு பொண்ணை மூணு லட்ச ரூபாய்க்கு எனக்கு விலை கொடுத்தாங்க, நான் வாங்கிட்டு வந்தேன்னு சொன்னாங்க. சரி அப்படியா நான் பர்கூர் ஸ்டேஷனில் கேஸ் பதிவு பண்ணுறேன்னு சொன்னேன். நீ எந்த கேஸ் எங்கே வேணாலும் கேஸ் கொடு, எந்த கோர்ட் வேணாலும் பாரு, எல்லா கோர்ட்டும் எனக்கு தெரியுதுன்னு சொன்னார் பசராஜ். சரி அப்புறம் இருந்துட்டு மாதேவனை வந்து கேட்டேன், ஏன்டா அந்த பொண்ணு வந்து உனக்கு மகா பொண்மலா இதை மாதிரி சித்திரவதை பண்ணிட்டேன்னு கேட்டேன். என் மகா ஆனாலுமே எனக்கு மயிராச்சு, உன் பொண்ணு அப்படி தான் சித்திரவதை செய்வா, நீ என்ன வேணாலும் எங்கே வேணாலும் பார்த்துக்கன்னு சொன்னார். அப்படியானா நான் பர்கூர் போய் கேஸ் கொடுக்கன்னு சொன்னேன். பர்கூர் போ போலீஸுக்கு போய் கேஸ் கொடுத்தேன்னா பர்கூர் போலீஸெல்லாம் என் பாக்கெட்டில் இருக்கிற மாதிரி அப்படின்னு சொல்லிட்டாரு. சரி இங்கே பயப்படுத்துறாங்கன்ட்டு எஸ்பி ஆஃபீஸுக்கு போனேங்க. எஸ்பி ஆஃபீஸ் போன உடனே எஸ்பி ஆஃபீஸ் ரிப்போர்ட் கொடுத்தேன். எஸ்பி ஆஃபீஸ் ரிப்போர்ட் கொடுத்தோடனே பர்கூர் போலீஸ் கூப்பிட்டு சொல்லி பர்கூர் போலீஸ் வந்து நம்மளை விசாரிச்சார். விசாரிச்ச உடனே இப்போ இப்படி தான் சார் நான் எஸ்பி ஆஃபீஸ் கேஸ் கொடுத்துருக்குறேன், பர்கூருக்கு வந்தால் போலீஸ்காரெல்லாம் பாக்கெட் போடுறேன்னு சொன்னாங்க, அதுக்கு தான் நான் எஸ்பி ஆஃபீஸ் கொடுத்தேன்னு சொன்னேன். எஸ்ஐ இருந்துட்டு கேஸே போட முடியாது, என்ன வேணும்னு செய்யுன்னு சொல்லிட்டாரு. சரி ரெண்டாவது பர்கூர் வான்னு சொன்னார் சார். பர்கூர் போன உடனே ரிப்போர்ட் எடுத்து கொடுத்தோன்னே எடுத்து வீசிட்டார் மூஞ்சி மேலே. வீசி மூஞ்சி மேலே வீசின உடனே அப்புறம் நான் சார் ஏன் சார் மூஞ்சி மேலே வீசுறீங்க, உன் பொண்ணானு இப்படி செஞ்சிருவீங்களா, ரெவடிங்களை வந்து நீங்கள் அவங்கள கேஸ் போட்டு எஃப்ஐஆர் போட்டு உள்ளே தான் நான் கேட்குறேன் சார் சொன்னதுக்கு கேஸே போட முடியாது, எஸ்பி ஆஃபீஸ் போய் நீ கேஸ் கொடுத்தீங்களா, எஸ்பி வந்து இங்கே ரிப்போர்ட் இங்கே எஃப்ஐஆர் போட சொல்கிறான்னு மிரட்டிட்டார். அப்புறம் நான் வீட்டுக்கு வந்துட்டேன். வீட்டுக்கு வந்து என் பொண்ணை கூப்பிட்டு வந்து ஜி கேஸில் தான் நான் போட்டிருந்தேன். அஞ்சூர் ஜி கேஸில் போட்ட உடனே அங்கே வந்த உடனே எழுதி அங்கே தான் கேஸ் போட்டாங்க எஸ்ஐஎல்லாம். கேஸ் போட்டு அப்புறம் நாங்கள் பெருந்துறை போயிட்டோம். அதோட மேடம் நாங்கள் வந்து இந்த நகை பணமெல்லாம் அவங்க எல்லாம் ஏமாற்றி வச்சுட்டு இருந்தாங்க. அப்புறம் போய் நகை போய் கேட்டோம். அப்புறம் அந்த பர்கூர் ஊரில் வந்து பஞ்சாயத்து வச்சு அங்கே பேசினாங்க. நகை அங்கும் தரல. மகளிர் ஸ்டேஷன் போனோம், அங்கும் தரல. இங்கே பர்கூர் ஸ்டேஷன் போனோம், எல்லாம் பேங்கில் இருக்குன்னு சொல்லிட்டாங்க. அப்புறம் அந்தியூர் இன்ஸ்பெக்டர் வந்து கேட்டோம். அங்கே நகை எடுத்துகிட்டு வந்து நகை கடையில் வச்சுட்டு எல்லாம் ஓடி போயிட்டாங்க. அதோட அந்த போலீஸ்காரங்க சார் காவல்துறை அதிகாரிகளும் அவங்க சாதகமாக தான் பேசுகிறாங்க. நாங்கள் பேசினா எதுவும் எடுக்கப்படுதுங்க. இதை நாங்கள் மீட்டு தரணும்.
உங்க பொண்ணை இவ்வளவு கஷ்டப்படுத்தி இருக்காங்க, நீங்க போய் அவங்க கிட்ட பேசுனீங்களா? பொண்ணுடைய கணவர் வீட்டுல அப்பா அம்மா கணவர்
பேசுகிறேன் மேடம். அங்கே போய் ஒரு முருகத்தான் அப்படின்ட்டு ஒரு எங்கள் வீட்டுக்கு வந்தார். அவர் வந்து கூப்பிட்டார், இது மாதிரி தான் எல்லாம் நாங்கள் கட்டை கட்டா பஞ்சாயத்து பேசிட்டோம் அப்படின்னு சொன்னார். எப்படி நீங்கள் கட்டா பஞ்சாயத்து பேசுகிறீங்க, அப்பா அம்மா இல்லாத எப்படி நீங்கள் பேசுவீங்கன்னு கேட்டதுக்கு அவங்க வந்து அந்த ஊர் எலச்சிப்பாளையம் ஊருக்காரரு அப்பா அம்மானால தேவையில்லை, நாங்கள் வச்சு தான் செட்டா அப்படின்னு மூணு லட்ச ரூபா பேசி வேறு வீட்டுக்கு அனுப்பிட்டோம் அப்படின்னு சொன்னாங்க. இல்லை அப்படி அனுப்பக்கூடாது, ரெண்டு நாளாக பெண்டிங்கு வச்சுருந்தாங்க கேட்டேன். ரெண்டு நாளாக பெண்டிங்கு வைக்கக்கூடாது, தேவர்மலைக்காரர் அஞ்சு பேர் இருந்தால் நான் இந்த ப கட்ட பஞ்சாயத்தை முடிச்சிடுறேன்னு சொல்லிட்டாங்க.
உங்க மனநிலை என்ன? உங்களுக்கு என்ன முடிவு என்ன தேவை?
எங்கள் முடிவு என்னங்கன்னா, அவங்க பன்னெண்டு பேர் அடித்தாங்களா, அவங்க ஒருத்தருமே அரெஸ்ட் பண்ணல, வெறும் எஃப்ஐஆர் தான் போட்டாங்க. இப்போ அவங்க கோர்ட் போயிட்டு இருக்கிறாங்க. அப்புறம் வந்து நம்ம நகை டாக்குமெண்ட்டு டிசி எல்லாம் ஏமாற்றி வச்சுட்டு இருக்காங்க. அதெல்லாம் மீட்டு தரணும். இப்போ எங்கள் பொண்ணை விட்டுட்டு அவங்க வேறு பக்கம் எங்கள் சார்பாக தெய்வ இருக்குது, விவகாரம் பெற்று பெற்றுட்டோம். அவன் வந்து இப்போ விவகாரம் போட பெற்றாமல் கையெழுத்து போடாமல் வேறு இடத்துல பொண்ணு நிச்சயம் பண்ணிவிட்டு கல்யாணம் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணி செஞ்சுட்டு இருக்காங்க. இதுக்கு தக்கபடி காவல்துறை நீதிமன்றம் நடவடிக்கை எடுக்கணும். பேர் பொம்மையன்.